பரோட்டா சால்னா சாப்பிட்டது நினைவு இருக்கிறதா? ஸ்லிம்மாக போறேன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு போய் ஜிம்மில் கட்டிட்டு ஒரு வாரம் போயிட்டு அப்புறம் கால் வலிக்குதுன்னு நின்னுட்டு இருக்கீங்க. யூடியூப்ல மோட்டிவேஷன் வீடியோவை பார்த்துவிட்டு நானும் மாறப்போறேன்னு சொல்லிட்டு காத்துல பறக்க விட்டவங்க தானே நீங்க. நாம் நம்மை மாற்றிக்கொள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த நிலையில மத்தவங்க நடத்தையே மாற்ற நினைக்கிறோம். குழந்தைகளை, மனைவியை, சக ஊழியரை என்று பலரை மாற்ற நினைக்கிறோம். முதல்ல நாம மாறுவோம். என்னப்பா இது, நான் கூட இப்படித்தான் இருந்தேன் என்று மனதுக்குள்ளே நினைக்கிறீர்களா? அப்ப கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறீங்க, முடிவும் எடுக்கிறீங்க. சில நாள் கழித்து அதிக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்கதான்பா சாப்பிடக்கூடாது, எனக்குத்தான் கொழுப்பே இல்லையே என்று உங்களை நீங்களே சமாதானம் செய்து கொண்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கின்றீர்கள். இதையே இப்படி பார்ப்போம். சகநண்பர் புகைப்பிடித்ததால் புகைப்பிடிக்காதடா, டிபி வந்துரும் அப்படின்னு பயமுறுத்துவீங்க. அதாவது அவர்களின் நடத்தையே மாற்ற முயற்சிப்பீர்கள். மக்களை அச்சுறுத்தினால், பயத்தை தூண்டினால் அவர்கள் பழக்கத்திலிருந்து நாளடைவில் மாற்றிக்கொள்வார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் கதையே வேறு. எச்சரிக்கை செய்வதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சிகரெட் பாக்கெட்டில் உள்ள பயமுறுத்தும் படங்கள் புகைப்பிடிப்பவரை புகைப்பிடிப்பதிலிருந்து தடுப்பதில்லை. இப்படி பயமுறுத்தல் படங்களால் ஏற்படுத்தும் எச்சரிக்கைகள் ஒருபோதும் வேலை செய்யாது என்று நான் கூறவில்லை. அவை குறைந்த தாக்கத்தையே மக்களுக்கு ஏற்படுத்துகிறது. இதுதான் ஏன் என்று தெரியவில்லை. நம்ம வீட்டாண்ட ஒரு குரங்கு வந்தா நாம அதை பயமுறுத்தினால் ஒன்று அது விரைச்சிக்கு நினைக்கும், இல்லன்னா தப்பி ஓடிட்டும், இல்லன்னா எதிர்த்து நிற்கும். மனிதர்களும் அப்படித்தான். சிகரெட் பிடிப்பவர்களை பயமுறுத்தி நிறுத்த முயற்சி செய்கிறோம். ஆனால் அவர், என் தாத்தா செயின் ஸ்மோக்கர், அவர் தொன்னூறு வயது வரை வாழ்ந்தார், அவருடைய ஜீன்தான் எனக்கும் இருக்கு, தெரிஞ்சுக்கோ என்று சப்பகட்டு கட்டுவாரு. இது போலத்தான் எச்சரிக்கைகள் பெயிலியர் ஆகுது. என்னடி இவ்வளவு குண்டா இருக்கிற இந்த இளவயசுல அப்படின்னு யாருனா கேட்டா, சரி போடி, என் அம்மா இதைவிட குண்டா இருந்தாங்க, அவங்க நல்லாதானே இருக்காங்க, இப்படி ஒரு சமாதானம் வரும். காலையில தூங்கி எழுந்ததும் கையை கழுவு என்று சொன்னா செய்ய மாட்டாங்க. தூங்கும்போது தலைய சொறிவோம், கொசு அடிப்போம், கண்ட இடத்துல சொறிவோம். அப்படியே எழுந்து அந்த கையாலேயே எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா அதை செய்ய மாட்டாங்க. ஒரு பெரிய கட்டிடத்துல வேலை செய்யற தொழிலாளர்கள் தலைக்கவசம் அணிவது முக்கியமானது. ஆனால் பெரும்பாலானவர்கள் தலைக்கவசத்தை பெரும்பாலான நேரங்களில் கையில் வைத்துக் கொண்டு இருந்தனர்.
எவ்வளவோ எச்சரிக்கைகள் செய்தும் படங்களை வைத்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உடனே நிர்வாகம் கட்டிடத்தில் உள்ள கேமராவை கண்காணித்து யார் எப்பவெல்லாம் கட்டிடத்தின் உள்ளே வரும்பொழுது முழுவதும் தலைக்கவசம் அணிந்து இருக்கிறார்களோ அவர்களுடைய பெயரை அறிவிப்பு பலகையில் தெரியும் வண்ணம் எழுதி அவர்களை பாராட்டினார்கள். இந்த விஷயம் நன்கு வேலை செய்தது. பின்னர் பெரும்பாலானவர்கள் தலைக்கவசத்தை எப்போதும் அணிய ஆரம்பித்தார்கள். ஒரு கெட்ட பழக்கத்தை, நடத்தையை, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய மோசமான விஷயங்களைப் பற்றி எச்சரிப்பதற்கு பதிலாக இப்படிப்பட்ட இலவச டிப்ஸ்கள் மூலம் குறைக்கலாம். பள்ளிக்கு லேட்டா வரும் மாணவர்களை பள்ளிக்கூட நிர்வாகம் தினமும் கண்டித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு நாள் நோட்டீஸ் போர்ட்டில் பத்து மாணவர்களில் ஒன்பது மாணவர்கள் சரியான நேரத்தில் வருகின்றார்கள், அவர்களுக்கு பாராட்டுக்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. இது சில நாட்களில் நல்ல பலனை கொடுத்தது. காரணம், இது அவர்களை உணர வைத்தது. உடனடி வெகுமதியாக பாராட்டை தெரிவிப்பதன் மூலம் பலன் கொடுத்தது. நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் நமக்கு சில எச்சரிக்கைகள் இருக்கு, மோசமான நடத்தையும் இருக்கு. உங்கள் நிகழ்காலத்தில் நடக்கும் என்று நீங்கள் நினைப்பது எதிர்காலத்தில் நடக்காமல் போலாம். ஒரு கெட்ட நடத்தையை பின்னர் மாற்றிக் கொள்ளலாம் என்று நினைப்பது தவறு. பின்னர் என்பது எப்பொழுது என்பது தெரியாது. முற்றிய பிறகு அவர்கள் வயது, உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்கும் என்றும் தெரியாது. பழக்கம் அல்லது நடத்தை முற்றிய பிறகு திருத்த நினைக்கலாம். சில நேரத்தில் அது தாமதம் ஆகிவிடும். ஒரு ஆறு மாசம் முன்னால வந்து இருந்தீங்கன்னா குணப்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா இவ்வளவு நேரம் செல்போனையே முறைத்து பார்த்துக் கொண்டு இருந்தால் கண்ணு கெட்டுப் போயிடும்னு எச்சரிக்கை செய்வாங்க. மதிச்சாதானே. ஆறு மாதம் கழித்து அம்மா இப்பவெல்லாம் பார்த்தா மேகமூட்டம் மாதிரி தெரியுது என்று சொல்வார்கள். டாக்டரிடம் அழைத்துப் போனால் சோடாபுட்டி கண்ணாடி எழுதி கொடுப்பார். இதுக்கு மேல இந்த மாதிரி செல்போனை எல்லாம் பார்க்க கூடாது, பார்த்தா கண்ணுல ஆபரேஷன்தான் என்று சொல்வார். இப்படி எச்சரிக்கைகள் மாற்றுமென்றுதான் நினைக்கிறேன். ஆனால் எதுவும் மாறமாட்டேன்கிறது. அப்படியே விட்டுடக்கூடாது. நாம சில நடத்தைகளை மாற்ற முயற்சி செய்தால் பின்னர் பெரிய விஷயங்களை சுலபமாக மாத்திடலாம். சின்ன சின்ன கோல் வச்சிக்கணும். நாளையிலிருந்து காலை ஆறு மணிக்கு எழுந்திருவேன்னு முடிவு பண்ணினா முதல் நாளே அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கக் கூடாது. முதல்ல ஆறு முப்பதுக்கு எழுந்துக்கணும். அப்புறம் ஆறேகால் மணிக்கு எழுந்துக்கணும். பின்னர் ஆறு மணிக்கு எழுந்துக்கணும். அப்பத்தான் கண்டினியூ செய்ய மூடு வரும். ஒரு சின்ன ரிவார்டு கொடுத்துக்கணும். இன்று ஒர்க்அவுட் முடிச்சவுடன் ஒரு மெதுவடை ரிவார்டா வச்சுக்கோ. ஒரு புத்தகம் படிச்சு முடிச்சா நெட்பிளிக்ஸில் முப்பது நிமிஷம் படம் பார்த்துக்கொள். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் செலிபிரேட் பண்ணணும். ஒரு வாரம் ஜிம்முக்கு போயிட்டா உடனே ஒரு மோட்டிவேஷன் ரீல் போடு. நான் ரெண்டு வாரமா கம்பி தூக்குறேன்னு போஸ்ட் போட்டுவிடு. அடுத்த வாரம் ஒர்க்அவுட் பண்றதுக்கு ஒரு வெறி வரும். மைண்ட் செட்ட மாத்திக்கோ.
நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு நினைச்சா ஒரு நாளும் மாற மாட்டீங்க. நாம் எப்பொழுதும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறோம். மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறோம். ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிறோம். வெற்றி பெற விரும்புகின்றோம். ஆனால் எதிர்காலம் வெகு தொலைவில் உள்ளது. இன்றைய நிலைக்கு இன்றே நல்ல முடிவெடுப்போம். எதிர்காலம் ஏற்றமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கூடவே வரும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும். வேறு ஒரு தலைப்பில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.